ஆனால் பாவமே இல்லாத மனிதர் என்று இந்த உலகத்திலே யாருமே என்ன இல்லை. அல்லாஹு தாலா அதாவது சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுல் குதுசியிலே சொல்லி காட்டினார்கள், யா இபாதி இன்னக்கும் துக்திஊன ஃபில் லைலி வன் நஹார், எனது அடியார்களே நீங்கள் இரவு பகலாக பாவம் செய்கிறீர்கள். இது பாவிகளுக்கு ஆதரவாகவோ பாவிகளை தூண்டுகின்ற பாவங்களை தூண்டுகின்ற வசனம் அல்ல, மனித இயல்பு அதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் பாவங்களை குறைத்து பாவங்களே இல்லை என்று சொல்கின்ற அளவில் சாதாரண பாவங்களோடு வாழுகின்ற மக்களும் என்ன செய்கிறாங்க, இருக்கிறார்கள். ஆனால் பாவமே இல்லை என்று சொல்கின்ற லெவல் யாருமே என்ன இல்லை. தௌபா என்ற வார்த்தை, இஸ்திக்ஃபார் என்ற வார்த்தை ஒருவரை விட்டு தூரப்படுத்தப்பட வேண்டும் என்றால், பயன்படுத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் தஆலா தௌபா, இஸ்திக்ஃபார் என்ற வார்த்தையை அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், பயன்படுத்தியிருக்கிறான். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்-நாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா. நபியே, உமது இறைவன் புகழை கொண்டு துதிப்பீராக, அந்த இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவீராக, அந்த இறைவன் உங்களுக்கு தௌபா வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் அப்படி என்று சொல்லி அல்லாஹு தாலா என்ன குர்ஆனிலே நபியுடைய விஷயத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்துல அஃபல்லாஹு அன்க், அல்லாஹ் உங்களது பாவத்தை மன்னிப்பானாக என்றார். அந்த இடத்துல இஸ்திக்ஃபார், இந்த இடத்துல அஃபு என்ற மன்னிப்பு என்ற இன்னொரு வார்த்தையை அல்லாஹு தாலா என்ன சொல்லி காட்டுகிறார். இன்னொரு இடத்துல என்னது, அல்லாஹு தாலா நபியின் மீது தௌபா வழங்கி விட்டான் என்ற வார்த்தையை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான் <clears throat> குர்ஆனிலே பயன்படுத்துவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே தௌபா என்ற வார்த்தை உண்மையிலே தூரப்படுத்தப்பட வேண்டிய ஒரு மனிதர் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அந்த தௌபா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பாவங்களை இயன்ற அளவுக்கு ஒரு அடியான் குறைத்துக் கொள்ள முயற்சிப்பது எந்த அளவுக்கு கடமையோ அந்த அளவுக்கு பாவம் என்பது மனிதர் செய்யக்கூடிய ஒன்றுதான் என்ற அகீதா இடத்துல இருக்க வேண்டும். அது மாறுகிற நேரத்தில் பாவம் இல்லாதவர், பாவம் செய்யாதவர், அப்பழுக்கற்றவர், தூய்மையானவர் என்று யாரையாவது நம்புகிற இடத்துல அடுத்த ஸ்டெப் என்ன வரும்டா, அவரை கடவுளாக்குற இடம் தான் என்ன செய்யும் வரும். பாவமே செய்யாதவர், பாவத்தை விட்டு அப்பாற்பட்டவர்னா அவர் மிச்ச தூய்மையானவர் அர்த்தம். அடுத்த ஸ்டெப் என்ன செய்யும், நம்ம அவர் என்ன செய்வோம், தூக்கிடுவோம் இடத்துக்கு. அவர்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிற இடத்துல என்ன செய்யும், நம்ம போய் நிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு வருவதே இந்த இடத்துல தான். அதனால பாவம் என்பது இயல்பிலேயே மனிதன் செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த பாவங்களை பொறுத்த வரைக்கும் இயன்ற அவரவருடைய இஹ்லாசுக்கும் தக்வாவுக்கும் ஏற்ப அவரவர்கள் தூரமாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது முதல் அம்சம். இரண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், பாவத்துடைய விஷயத்திலே ஒரு மனிதன் காலம் முழுதுமே பெரும் பாவம் செய்யாமல் இருக்கலாமான்னு கேட்டால் இருக்கலாம். அவனது இஹ்லாஸ், அவனது தக்வாவுக்கு ஏற்ப ஒரு மனிதனுடைய வாழ்வில் எந்த பெரும் பாவமும் நடக்கவில்லை என்கின்ற அமைப்பில் ஒருவரால் வாழ முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக என்ன செய்யலாம், வாழ முடியும். சிறிய பாவங்களை விட்டு ஒரு மனிதனால் தவிர்த்து வாழ முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல இல்ல லமம் அப்படின்னு சொல்றான். சிறிய பாவங்களுக்கு லமம் என்ற வார்த்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மனிதன்ட்ட அது என்ன செய்யும், ஏற்படும். ஆனால் பெரும் பாவமே செய்யாமல் ஒரு மனிதரால் வாழ முடியுமான்னு கேட்டால் வாழ முடியும், வாழ முடியும். எனவே பெரும் பாவங்கள் செய்யாமல் ஒரு மனிதர் காலம் முழுமையாக வாழ்ந்திருக்கிறார் அப்படி என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அது ஒரு நிச்சயமாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், யார் பெரும் பாவங்களை அதாவது நீங்கள் தவிர்த்து வாழ்கிறீர்களோ அவர்களுக்கு நாம் சிறிய பாவங்கள் எல்லாவற்றையும் என்ன செய்து விடுவோம், மன்னித்து விடுவோம், மன்னித்து விடுவோம். பெரும் பாவங்கள் என்ன? அதாவது ஒரு சின்ன பாவத்தை தொடர்ந்து செஞ்சா அது பெரும் பாவம். அதாவது லா சகீரத்த மஅல் இஸ்ரார், சிறிய பாவத்தை ஒருத்தர் தொடர்ந்து செய்யறாருன்னு வைங்களேன், அது பெரும் பாவம், பெரும் பாவமா மாறிடும். அது சிறிய பாவம் என்பது அப்ப நடக்கும், அது விடுப்பணும், இப்படி இருக்கணும். சிறிய பாவத்தை காலாகாலத்துக்கு ஒரு செஞ்சுட்டு இருக்கிறாருன்னா அது என்னது, பெரும் பாவம். பெரும் பாவம்னா இன்னொன்று என்ன, அதுக்காக வேண்டி ஒரு கடுமையான எச்சரிக்கை குர்ஆனிலேயோ ஹதீஸிலேயோ வந்திருந்தால் அது என்ன, பெரும் பாவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் பாவம் என்ற வார்த்தை எதுக்கு உபயோகித்திருந்தால் அது ஒரு பெரும் பாவம். அல்லது லானத், இறைவனது கோபம், இது போன்ற விஷயங்கள் அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருந்தால் அது என்ன, பெரும் பாவம். இப்படி பெரும்பாவங்கள் இதை தவிர்த்து ஒரு மனிதனால் வாழ முடியும் என்றால் வாழ முடியும் என்பதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன, நீங்கள் அதாவது தடுக்கப்படுகின்ற பெரும்பாவங்களை தவிர்த்து கொண்டால் உங்களுக்கு என்ன, சிறிய பாவங்கள் நாம் என்ன செய்து விடுவோம், மன்னித்து விடுவோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இயன்ற அளவுக்கு பெரிய பாவங்கள் அனைத்தையும் ஒரு மனிதன் தவிர்த்து வாழ முயற்சி எடுக்க வேண்டும். அப்படி முயற்சி எடுத்தாலேயே அல்லாஹு தாலாவே என்ன செய்து விடுகிறான், சிறிய பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா மன்னித்து விடுகிறான் என்ற வாக்கை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதே நேரம் ஒரு மனிதன் இப்படியான இந்த பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, தௌபா செய்து கொள்வதற்கு, உணர்ந்து கொள்வதற்கு இறைவன் இந்த உலகத்துல என்ன செய்கிறான் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனுக்கும் அவ்வப்போது பல சந்தர்ப்பங்களை அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டே இருக்கிறான். அதுதான் என்ன அப்படின்னு சொன்னால் சோதனைகள். மனிதனுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கவலை, கஷ்டம், வேதனை, துன்பம், பிரச்சனைகள், எதிர்பாராத நிகழ்வுகள் எல்லாமே அவனை எதற்கு தூண்ட வேண்டும் என்று சொன்னால் பாவத்தை சிந்திக்க தூண்ட வேண்டும். உலகத்துல என்ன ஆபத்து ஒரு மனிதனுக்கு வந்து விட்டாலும் சரி, இந்த விஷயத்துல நம்ம கவனமாக இருக்கணும். எந்த ஆபத்து, எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, எப்படிப்பட்ட ஒரு சூழல் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும், ஒரு சோதனை ஏற்படுத்தினாலும், அவரிடத்துல முதலாவது வர வேண்டிய விஷயம், என் பாவங்கள் என்ன, நான் செய்த பாவங்கள் என்ன, அதான் எனக்கு இந்த சோதனை வருது, எனக்கு இந்த கஷ்டம் வருது என்று சொன்னால், ஒன்றில் அல்லாஹு தாலா நான் செய்த பாவங்களை உணர்த்துகிறான், அல்லது நம்ம செய்த பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்க விரும்புகிறான். இப்படியான ஒரு காரணம் தான் என்ன செய்யும் இருக்கும். அப்ப எப்பொழுதுமே அதனாலதான் அதாவது ஒரு அறிஞர் சொல்கிறார் என்று சொன்னால், நம்ம எப்பொழுதும் முனாஃபிக் போல இருக்கக்கூடாது. ஒரு ஒட்டகம் ஏன் கட்டப்பட்டது, அது அவிழ்த்து விடப்படுற டைம்ல ஏன் அவிழ்த்து விடப்பட்டதுன்னு அதுக்கு தெரியாது. ஒட்டகத்துக்கு கட்டப்படுறது இல்லைமா, அதாவது ஏன் வந்து அதுக்கு என்ன, அதாவது கட்டப்பட்டிருக்கிறேன், ஏன் அவிழ்த்து விடப்பட்டேன்னு தெரியாது. ஆனா ஒரு முஸ்லீம் அப்படி இருக்கக்கூடாது.
கட்டப்பட்டுட்டான்னு சொன்னா சோதனை அர்த்தம். ஏன் நான் கட்டப்பட்டேன் எப்ப என்ன செய்யணும், யோசிக்கணும். கட்டப்பட்டாலும் உண்டு, அவிழ்த்து விடப்பட்டாலும் உண்டு சொல்லி ஒரு ஒட்டகம் போல ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. வாழ்க்கையில எந்த ஒரு நிகழ்வு நம்மை காயப்படுத்தினாலும் சரி, நம்மை சோதனைக்குள்ளாக்கினாலும் சரி, நம்ம உடனேயே யோசிக்க வேண்டிய விஷயம் எனக்கும் இறைவனுக்கும் இடையில தொடர்பு என்ன, நான் அதுல எதுல மிஸ்டேக், என் தொழுகையில பிரச்சனைகள் இருக்குதா, என் இஹ்லாஸ்ல பிரச்சனைகள் இருக்குதா, நான் இறைவன்ல வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையில பிரச்சனை இருக்குதா, நான் வந்து தொழுகிற அதாவது சுன்னத்தான வணக்கங்கள்ல பிரச்சனைகள் இருக்குதா, நோன்புல பிரச்சனை இருக்குதா, நான் என்ன இஹ்லா என்னென்ன விஷயங்கள் நாம் இறைவனோட தொடர்பு வைக்கணும், அல்லது பாவங்கள் ஏதாவது செஞ்சோமா செய்யறோமா, இவைகளெல்லாம் அலசி பார்த்து உடனே உணர்கின்ற மனிதனாக நம்ம என்ன செஞ்சிடணும், மாறிடணும். அது பாவம் நடந்த முட்டல் மட்டுமல்ல, எந்த ஒரு சோதனை வந்தாலும் சரி, எந்த ஒரு சோதனை வந்த உதாரணமாக அல்லாஹ் ஃபிர்அவுனை சோதிக்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். நம்ம ஃபிர்அவுனை வந்து நிறைய சோதனைகளுக்கு வந்து சோதிச்சோம். 5 முக்கியமான சோதனைகள். அந்த 5 சோதனைகளை ஏன் கொடுத்தோம் அல்லாஹ் தாலா சொல்றான், திரும்பி அவர்கள் வரலாம் என்பதனால, பணியலாம் என்பதனால், சிந்திக்கலாம் என்பதனால் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். சோதனையை தரல அப்படி என்று சொன்னா தண்டிக்க போறான்னு அர்த்தம். அல்லாஹ் தாலா நீங்க ஒரு பாவம் செய்த பின்னால எந்த சோதனையும் தராம நீங்க ராகத்தா வாழ்ந்து கண்டிக்கிறீங்கன்னு சொன்னா அல்லாஹ் தாலா என்ன உங்களை தண்டிக்க போகிற, உங்களோட இரக்கம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அல்லாஹ் தாலா உங்களுக்கு பாவத்துக்கு பின்னால கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாரான்னா உங்களை உணர்த்த விரும்புறான்னு என்னது அர்த்தம். எனவே நம்ம சோதனை வந்த உடனே உணரணும். அல்லாஹ் தாலா சொல்றான், அதாவது ஃபலம்மா நசூமா துக்கிரூபிஹி, நான் அவர்கள் எதை கொண்டு எச்சரிக்கப்பட்டார்களோ, எதை கொண்டு அதாவது ஞாபகப்படுத்தப்பட்டார்களோ அவைகளை மறந்த பொழுது நாம் வானத்துடைய ரஹ்மத்துக்களை அவர்களுக்கு திறந்து விட்டோம். அதாவது வானம் பூமியுடைய வாசல்களை அவர்களுக்கு திறந்து விட்டோம் என்றால் ஞாபகப்படுத்தப்பட்டது மறந்த உடனே வானம் பூமியுடைய வாசல்களை திறந்து விட்டோம் அப்படின்னு என்ன, நல்ல சந்தோஷமா வாழட்டும் திறந்து விட்டோம். வாகனம் வாசதி எல்லாம் எல்லாம் கிடைக்கும் அவர்கள். அல்லாஹ் மறந்த நேரத்தில் எல்லாத்தையும் திறந்து விட்டோம். அப்ப நம்ம வந்து அல்லாஹ் மறந்தா ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்துல எதுவும் கிடைக்காதுன்னு அர்த்தம் இல்லை. சில பொழுது அல்லாஹ் என்ன செய்வான், எல்லாத்தையும் நல்ல வசதியா வாழத்துக்கு தந்துருவான். ஏன்னு சொன்னா நீங்க திருப்பி இறைவனை ஞாபகமே படுத்தக்கூடாது. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் என்ன அந்த டைம்ல அந்த அல்லாஹ்வுடைய தக்தீர் என்னன்னு சொன்னா நீங்க இறைவனை பற்றி எந்த ஞாபகத்துக்குள்ள என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னா நீங்க சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். உங்களுக்கு அதை பத்தி எந்த சிந்தனையும் வரக்கூடாது என்பதற்கு தான் இறைவன் என்ன செய்யறான், அப்படி தருகிறான். நம்ம சோதனை வந்தா தான் யோசிப்போம், நிறுத்துவோம், அழுவோம், கண்ணீர் வடிப்போம், அல்லாஹ்ட்ட துஆ கேட்போம், கொஞ்சம் உணர்வோம், திரும்பி பார்ப்போம். அப்படி வராம தொடர்ந்து இன்பத்துக்கு மேல இன்பம் வந்து கொண்டே இருக்குதுன்னு சொன்னா அல்லாஹ் உங்களை என்ன செய்யல, உணர்த்துவதற்கு விரும்பவில்லை என்று அர்த்தம். எனவே ஒரு முஸ்லிம், மூணாவது நம்ம புரிஞ்சுக்கொண்ட ஒரு முஸ்லிம் எப்பொழுதுமே தௌபாவின் பக்கம் திரும்பக்கூடியவனாக இருக்க வேண்டும். எந்த சம்பவம் வந்தாலும் சரி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சூரிய கிரகணத்தை காட்டுறாங்க. சூரிய கிரகணத்தை கண்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் தஆலா இந்த சூரிய சந்திர கிரகணங்கள் மூலம் அடியார்களை அச்சப்படுத்துகிறான். யுஹவ்விஃபு பிஹிமா இபாதல்லாஹ் இபாதஹு, தனது அடியார்களை அல்லாஹ் அச்சப்படுத்துகிறான். அதை நீங்கள் கண்டீங்க என்று சொன்னா தொழுங்க, இறைவனை ஞாபகப்படுத்துங்க, தர்மம் செய்யுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு ஹதீஸ்ல என்ன செய்யுது வருது. அப்ப உடனே அதை கண்ட உடனே என்ன செய்யணும்? இறைவனை ஞாபகப்படுத்தி பாவ மன்னிப்பு தேடணும் என்று அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப எனவே மிக முக்கியம், எங்களது வாழ்க்கையில ஏதாவது ஒரு சோதனைகள், எந்த கஷ்டம் வந்தாலும், பெரிய சோதனையா வர வேண்டிய அவசியம் இல்லை, சின்ன ஒரு விஷயம் வந்தாலும் ஒரு நிகழ்வு நடந்தாலும் உடனே இறைவன் பக்கம் மீளக்கூடிய மக்களாக நாங்க என்ன செய்யணும், இருக்கணும். அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சூழ தரக்கூடிய எந்த சோதனையும் சந்தர்ப்பங்களும் நம்ம உணர்வதற்காக தரக்கூடிய சந்தர்ப்பம் தான், நம்ம மாறுவதற்காக தரக்கூடிய சந்தர்ப்பம் தான். இந்த சந்தர்ப்பம் எது வரைக்கும் அல்லாஹ் தருவானா, நீங்க சக்கராத்துல போய் நிற்கும் வரைக்கும் அல்லாஹ் தருவான். தொடர்ந்து, அதாவது தௌபா செய்யுங்கன்னு மட்டும் சொல்லல, தௌபா செய்யுங்கன்னு சொல்லிட்டு தௌபா செய்வதற்கான வாய்ப்பு ஆங்காங்க அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டே இருப்பான், உணர்ந்து திரும்புறதுக்கு. உண்மையிலே ஒரு இஹ்லாஸ் உள்ள ஒரு முஃமினாக இருந்தா நம்ம அல்லாஹ்வின் பக்கம் வாழணும், எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதுதான் எங்களது இலக்கு என்றதுதான் எங்கள் உள்ளத்துல மிகப்பெரிய இலக்காக இருந்தால் நம்ம அடிக்கடி யோசிக்க வேண்டியது, ஒவ்வொரு நாளும் பல முறை யோசிக்க வேண்டியது, நம்ம அல்லாஹ்வுக்கும் நமக்கு இடையிலான நெருக்கம் என்ன, நம்ம என்ன பிழை விடுகிறோம், இதை யோசிச்சுக்கினே வந்தோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தௌஃபீக் ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னஹு லா யுகானு அலா கல்பி வ இன்னி லா அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபில் யௌமி மியத மர்ரா. எனது கல்பிலும் கரைபடுகிறது, அதாவது என்ன, ஒரு நெருடல், ஒரு மூடல் நடக்கிறது என் கல்விலையும். நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்துல 100 முறை என்ன செய்கிறேன், இஸ்திக்ஃபார் செய்கிறேன், பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை உணர்ந்து என்ன செய்றாங்க, அதாவது அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே மூன்றாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், தௌபா என்றது ஒரு பெரும்பாவம் திடீர்னு செஞ்ச உடனேயே, ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்த உடனேயே செய்யற அம்சம் அல்ல. ஒரு முஃமின் எப்பொழுதும் எப்பொழுதும் இறைவன் பக்கம் என்ன செய்யணும், தௌபா என்பதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது இறைவன் பக்கம் தாப என்ற அர்த்தம் என்ன தெரியுமா? தாப, நம்ம தௌபா பத்தி தாப அப்படின்னு அரபுல சொன்னா, தௌபா அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம், நம்ம பாவ மன்னிப்புன்னு சொல்றோம். ஆனா மொழியில அசல் அர்த்தம் என்ன தெரியுமா? மீள இறைவனின் பக்கம் திரும்புதல். தூபு இலல்லா அப்படி என்று சொன்னால் இறைவனின் பக்கம் அவன் என்ன செய்தான், திரும்பினான், இறைவன் பக்கம் திரும்புன்னு அர்த்தம். தாப இலல்லா என்று சொன்னால் இறைவன் பக்கம் திரும்பி சென்றான். தாப அலா அல்லாஹு தாலா வந்து சொல்ற நேரத்தை தாப அலைஹி, அல்லாஹ் பாவ மன்னிப்பு கொடுத்தான் அர்த்தம். துப் இலல்லாஹ்னா அல்லாஹ்வின் பக்கம் நீங்க என்ன செய்ய, மீண்டு போங்கன்னு அர்த்தம். எனவே அல்லாஹ்வின் பக்கம் மீள்றது, அல்லாஹ்வின் பக்கம் என்ன செய்யறது, நம்ம போறதுக்கு பேர் தான் தௌபா. அப்ப இறைவனது நெருக்கத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு தான் இந்த சோதனைகள் என்ன செய்யுது, மனித வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு மனிதனுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஏற்படக்கூடிய சாதாரண வழி கூட சில பொழுதுகள் இறைவனை என்ன செய்யலாம், எங்களுக்கு உணர்த்தலாம். எனவே அடிக்கடி தௌபா விஷயத்திலும் இறைவனிடத்துல மன்னிப்பு தேடுறது, இஸ்திக்ஃபார் செய்யறது, இவைகளை நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இது மூன்றாவது அம்சம்.